பணியாரம் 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 பணியாரம்.
சொல்லாம கொள்ளாம வந்து உட்காந்துருக்கா.
வாங்க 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 வாங்க, மூணு பத்து ரூபா.
என் மெண்டல் கருக்கி, என்கிட்ட சொல்லிட்டு வந்தியா? வீடு பூரா தேடிட்டு இருக்க லூசு.
வடிவத்தை தெரியாதா? அஞ்சரை மணியா நாங்க வந்துருவேன்னு புதுசா கேக்கிய?
ஏட்டி ஒரு நாள் தானே ஏற்கனவே கடை போட்டு எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நீ பணியார கடை போட்டதே எனக்கு மறந்து போச்சு. வீடு பூரா தேடிட்டு வந்து அப்பதான் மாமா சொல்லுதாரு கவ அங்க போயிட்டான்னு. சட்டியை பூரா தூக்கிட்டு ஓடிட்டேனே.
வடிவத்தோய் பேசாம இருங்க, வீட்டுல போய் இருங்க. வியாபாரம் பண்ணும்போது புல புலன்னு பேசிட்டு இருக்காதிய.
ஏன் மட்டி ரோட்ல கடை போட்டு மானத்தை வாங்குற வீட்டுக்கு வாட்டி தினமும் என்னட்டி வருமானம் வந்துச்சு? நேற்று என்னட்டி வந்தது?
எல்லாம் போக நேத்து முன்னூறு ரூபாய் கையில நினைச்சு தோய்.
அடைச்சி முந்நூறுரூவா தானே, நான் ஒரு அங்கே ஐநூறுரூவாயை தரேன், எல்லாத்தையும் எடுத்து வை.
வடிவத்தோய் சும்மா குடுக்கறதோடி ஏதாவது வேலை செஞ்சு காசு வாங்கி பாருங்க, அது ஒரு தனி சந்தோஷம். உங்களுக்கு ஏதாவது கடை வச்சு தரட்டா?
நம்ம எப்பேற்பட்ட குடும்பம் இப்படி உட்காந்து கேவலப்படுத்துறிய.
திருடுறது கொள்ளடிக்கிறது தான் தப்பு, வியாபாரம் பண்றது தப்பில்லை. பணியாரம் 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 பணியாரம்.
இது இப்போதைக்கு இப்படி கேட்காது, மழைகளை வந்தாதான் வருவா போலுக்கு.
ஆமா, மழைகளை வந்தா என்ன செய்யறது? அதுக்குள்ள ஒரு கடை கடை பிடிச்சு போடணும்.
அம்பிட்டு நாள்லாம் ஓடாது தங்கம்.
உங்க வாயில கொல்லிக்கட்டை எடுத்து தேய்க்கணும் அத்தோய். எனக்கு டாக்டர் பெரிய கொடையை தூக்கிட்டு வராவ, எம்மா அடிக்க போறாவளா?
ஹலோ தர்ஷினி.
வாங்க டாக்டர் அக்கா, கரெக்டா டைம்க்கு வந்துட்டீங்களே, இருங்க தாரேன்.
தர்ஷினி, வெயில் ரொம்ப அடிக்குது. இப்படி வெயிலில் உட்காரக்கூடாது. அதான் உங்களுக்கு கொடை கொண்டு வந்திருக்கேன். இருங்க, நானே விரிச்சு விடுறேன். ஆ, இப்போதான் நல்லா இருக்கு. தர்ஷினி, என்னாச்சும் அழுதுட்டு இருக்கீங்க?
என் மேல எவ்வளவு அன்பா இருக்கீங்க, எனக்கு ஒரு கூட பிறந்த அக்கா மாதிரி இருக்கீங்கக்கா.
<laughs> அட லூசு, கொடை பிடிச்சதுக்காக யாராவது அழுவாங்களா?
இல்ல டாக்டர் அக்கா, என் மேல என்ன பாசமா இருக்கீங்க, எனக்கு என்ன சொல்லனே தெரியல.
நீ சிரிச்ச முகமா இருந்தாதான் அழகா இருப்ப. சரியா? சரி, பணியாரம் கொடு, எனக்கு டைம் ஆகுது.
இந்தா தாரேக்கா, நல்லா சாப்பிடுங்க அக்கா, திருப்பி வேணாலும் வாங்கிடுங்க.
ஐயோ, டெய்லி இப்படி சாப்பிட்டுட்டே இருந்தேன்னா வெயிட் போட்டுரும். உனக்காக தான் நான் இன்னைக்கு வந்தேன் தெரியுமா?
டாக்டர் அக்கா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? நீங்க எனக்கு ஒரு கூட பிறந்த அக்கா மாதிரி. பொம்பளைகளுக்கு பொம்பளைகளுக்கு ராக்கி கட்டுற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல.
<laughs> அப்படி கிடையாது, பொண்ணு ஒரு பையனுக்கு கட்டணும், அதுதான் ராக்கி. தன்னுடைய சகோதரனா ஏத்துக்கிறது.
அந்த கயிறு ஒண்ணு இருந்தா வாங்கி உங்களுக்கு கட்டி விடுவேன். எனக்கு நீங்க அக்கா.
<laughs> சரி சரி, நான் போயிட்டு வரேன்னே.
ஆ சரிக்கா.
என்ன பாசமா இருக்காவ, அழகா இருக்காவ, நல்லா படிச்சிருக்காவ, அன்பா இருக்காவ. எப்பே இப்படி பொண்ணுவா இருக்கிறது என்ன கஷ்டம் தெரியுமா? பணியாரம் பணியாரம் பணியாரம், வாங்க வாங்க வாங்க.
இல்ல பால் பாட்டி இங்க பாரு, ஒரு பையன் உட்காந்து விற்கான். என்ன தம்பி பொம்பளை குரல்ல பணியாரம் விற்க?
யாருண்ணே நீங்க? பணியாரம் வேணுமானே?
அட தம்பி நல்லா மிமிக்ரி பண்ணுதியப்பா, நீ ஆம்பளை பையன் தானே?
என்ன என் பேர் தர்ஷினினே.
கதை விடுதான் மாப்பிள்ள, இவன் பேரு தர்ஷன்.
என்ன வழக்கண்ணே நடந்துட்டே இருக்கிய, நில்லுங்கண்ணே.
இங்க இரு, நான் ஓங்கி அடிச்ச ஒன்றரை டன் வெயிட்டு. உண்மையை சொல்லல, நீ பையன் தானே? வா எங்க கூட வா, நம்ம போய் ஊர் சுத்துவோம் வாழ.
என்ன இது சும்மா வியாபாரம் பாக்குற இடத்துல வந்து உரண்டலிக்கிய?
ஏய் என்ன பொம்பளை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க? மண்டையெல்லாம் களைச்சி போட்டுட்டு விக்கெல்லாம் எடு, தாவணியெல்லாம் மாத்து, நீ பையன் தானே?
எப்பயும் திரும்ப திரும்ப பைத்தியம் பிடிச்ச குரங்கு மாதிரி உளறிட்டே இருக்கீங்க. நான் பொண்ணு, பணியாரத்துக்கு மூஞ்சி அடிச்சிருவேன்.
ஓ உனக்கு அவ்வளவு கொழுப்பா? உன் கடையெல்லாம் தூக்கி வீசிடுவேன். இல்ல சும்மா இரு, தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருக்காத. ஏய் சும்மா இரு மச்சான், ரோட்ல கடை போட்டு வச்சதும் காணாதுன்னு என்ன திமிரா பேசுறா பாரு. இவ பொண்ணா பையனானே தெரியல. சும்மா விளாண்டு தொட்டி வச்சுக்கோ, தேவையில்லாத ஏழரை இழுத்துக்கிட்டு இருக்காத. இரு மச்சான், அந்த ஃபிகர் மூஞ்ச பார்க்கறதுக்கு காமெடியா இருக்கு, கொஞ்ச நேரம் வம்பிழுத்துட்டு போவோம். எல்லா பிரச்சனையும் பஞ்சாயத்து தலைவருக்கு தான் போவோம். அது என் ஃப்ரெண்டுடைய அப்பா, தேவையில்லாத பிரச்சனை வந்து சும்மா இரு. நாங்க ஃபுட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கோம், நீ கெட்டு போனது விக்கெண்ட் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால இது அவ்வளோத்தையும் நாங்கள் எடுத்துட்டு போக போறோம்.
நல்லா இருக்கு கதை. இங்க இருங்க, தாவணி போட்டிருந்தாலும் நான் ஒன்னும் படிக்காதவ கிடையாது. உங்க ஐடி கார்டை காட்டுங்க பாப்போம். ஃபுட் டிபார்ட்மெண்ட் அவன் மோரைய பாருங்க. எந்த ஃபுட் டிபார்ட்மெண்ட்ல ஆறு மணிக்கு மேல வராவ?
நாங்க எந்த டைமுக்குனாலும் வருவோம். கூடி எல்லா பணியாரத்தையும் சாக்கடையில கொட்டணும்.
உன் மோரையில தீ வச்சிருவேன், ஓடிரு.
இந்த நானே எடுத்தாதான் சரியா வரும்னு நினைக்கிறேன்.
செத்துங்கடா நீங்க ரெண்டு பேரும்.
ஆ நெஞ்செலும்பு போச்சு. ஓடி ஓடி அடிக்கால எம பறந்து பறந்து அடிக்கா. இவ சத்தியமா ஆம்பளை தான். ஐயோ எங்களை விட்டுரு.
ஆ அப்படித்தான் அப்படித்தான். பொம்பளை பிள்ளைகிட்டே வந்து பொம்பளைக்கு ஓடு ஓடு ஓடு. இனிமே இந்த பக்கம் வந்தீங்க சுட்டலும்ப முறிச்சு விட்டுருவேன். ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, புத்தூருக்கு கட்டு போட்டா ஓடுங்க.
எலும்பு முறிவு டாக்டரை பார்க்கணும்.
யாருக்கிட்ட தர்சினி மதுரைக்காரி செஞ்சிருவேன். ஆ பணியாரம் பணியாரம் பணியாரம், வாங்க வாங்க வாங்க.
மொட்டை செல்லம், இன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் நீ எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் உறங்கிட்டு வருவேன். கொஞ்சம் பாபு ரூமில் ஏசி போட்டு உறங்கட்டா?
இந்த கீரையெல்லாம் ஆஞ்சி ஒரு க டப்பாக்குள்ள போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிரு.
அதான் அஞ்சு நிமிஷம் வேலை செஞ்சு போடுவேன். நீ எனக்கு ஒரு மணி நேரம் நேரம் கொடுப்பியா மாட்டியா?
ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் போய் உறங்கம்மா. நீ என்ன எனக்கு அடிமையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் பெட்ரூம்லலாம் போய் உறங்காத, ஏசி எல்லாம் போட்டு ஆடாத, கரண்ட் பில் கூடிரும்.
ஏ ராத்திரி தான் அந்த பக்கம் வரவே விட மாட்டேங்கிய.
பகல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் ஏசி போடுங்களேன்.
ராத்திரி ஒன்று யாரும் வர வேண்டாம்னா ஒரு வாரமா வந்து படுத்துக்க.
ஏன் அப்பா அங்கே ராத்திரி வந்து உறங்கிறதுக்கு எங்கே வழி இருக்கு? நீ ஒரு பாத்திரத்தை தூக்கிட்டு ஓடுத, உன் புருஷன் ஸ்கேலை தூக்கிட்டு வராரு, பாபு ஒரு பக்கம் ஆடுதாரு. ஏன் அப்பே நான் வரமாட்டேப்பா.
என்னடி உளறிட்டு இருக்க? உனக்கு தூக்கத்துல பேசுற வியாதி இருக்கா?
ஆமாம் ஆமாம், எனக்கு தானே இருக்கு. பார்த்தேன்னா உங்க குடும்பம் மெண்டல் குடும்பம்தான். ஏன் அம்மா அம்பிட்டு பேரும் கடந்து ராத்திரி பூரா இப்படி ஆடுதில்ல, எப்படி நீங்கள் இப்போ உறங்குவீங்க?
என்னடி உளறிட்டே கிடக்க?
என் குடும்பத்தோட ராத்திரி பூரா ஆடி பாடி குதிச்சுக்கிட்டும் தட்டையும் பாத்திரத்தையும் தூக்கிட்டு ஓடுதிய, அப்போ எப்போ தான் உறங்குவ?
எப்பா இப்ப கீரை ஆஞ்சி வையோடு.
ஆக மொத்தம் நான் சொன்னது உனக்கு புரியாத மாதிரியே நீ இருந்துக்கிட்டத. மொட்டை செல்லம் ஈரி உன்னைய வச்சுக்கிறேன்.
என்ன செல்லம்மா உட்காந்தாச்சு போல. இந்த இவர் இப்போ முட்டை கேட்டாரு கோபாலு.
முட்டை தான் ஒரு ஆறு ஏழு முட்டை கிடக்க, அதுக்குள்ள தூக்கிட்டு வந்துட்டு எல்லாருக்கும்.
இவ்வளோதான்ட்டி இருக்கு, ஒரு ரெண்டு நாள் போரு, அப்புறம் தாரேன்.
இதுவே இப்ப தேவைப்படாது. சொன்னா என்ன கேட்கவா போகுது? சரி கொடுங்க.
ஏட்டி புதுசாக வேலைக்கு ஆள்லாம் போட்டிருக்கேன் கேள்விப்பட்டேன். ஆ வீட்டுக்கு ஒன்றுக்கு ரெண்டு பொம்பளை ஆள் இருந்துக்கிட்டு எதுக்கிட்டு இப்படி ஆள் போட்டிருக்கிய?
ஏன் கிளடி, நான் வேலைக்காரி கிடையாது, நான் அந்த வீட்டில் இருக்க மத்துக்கிடு.
ஆ அந்த பிள்ளை சும்மா நம்ம வீட்டுல கொஞ்ச நாள் தங்கி இருக்கா. அவளே எனக்காக மனசார வேலை செஞ்சு கொடுக்கா. வேலைக்காரி கிடையாது.
ஏன் மொட்டை செல்ல நீ பயங்கரமான ஆளு. நான் மனசரெல்லாம் ஒன்றும் வேலை செய்யலை, உன் தொல்லையில தான் செய்தேன் தெரியுமா?
அப்படியா? மாதம் ஐயாயிரமா சம்பளம், பரவாயில்லையே. அப்பப்போ எனக்கும் அனுப்பி விட்டுட்டு அந்த ஐயாயிரம் ரூபாயில கழிச்சுக்கோ.
எம்மா விட்டா என்னைய வித்துருவா போலையே இந்த கிளடி. ஏன் கிப்பி மண்டை, நான் ஒன்றும் வேலைக்காரி இல்லையே, ரேஞ்சே வேற. ஏன் கேரகங்க மாட்டிட்டு முழிக்கேன்.
சம்பளத்துக்கு கிடையாது, சும்மா இருக்கா.
ஆ அப்படியா? அதிகமாக சம்பளம் கேட்பாளோ? எப்பா நமக்கெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன் மாவனும் மருமவளும் தான் ஊரில் இல்லையே, நானே பார்த்துக்கிறேம்மா. வேண்டு சட்டை போட்டிருந்தாலே வேலைக்காரியும் அதிகமாக கேட்பாளோ போல.
ஏன் எதுக்கு ரெண்டு ஸ்பீக்கர் போயிட்டோம்? ஏன் தன்னாலெல்லாம் பேசிட்டு கிடக்கு மெண்டலு.
சரி சரி முட்டையை கொண்டாங்க.
இந்தாட்டி இங்கே இருங்க கோபாலு. இந்த நேற்று ஏதோ ஒரு மெசேஜ் போட்டு விட்டீர்ல தமிழில், காலை வணக்கமா இரவு வணக்கமா? ஆ அதே மாதிரி ரெண்டு மூணு அனுப்பி விடும், ஏன் மவனுக்கு அனுப்பணும்.
ஆ சரி சரி.
ஏ கிழவனுக்கு இப்படி ஒரு ட்ராக் ஓடுதாக்கும். என் அம்மா வயசானதுல நம்ப முடியாது போல.
செல்லம்மா அப்புறமா உங்கள் வீட்டு வேலைக்கார பிள்ளைகிட்ட துட்டு கொடுத்து விடு முட்டைக்கு.
ஆ சரி சரி கிளம்புங்க.
ஏ புள்ளோய், உனக்கு நேரம் கிடைச்சா எங்கள் வீட்டில் சாணி எலி போடுமா. வயசானவங்களுக்கு சாணி எலி கொடுத்தா புண்ணியம், சரியா? காசுலாம் தர முடியாது, வேணா ஆச்சு ரெண்டு முட்டை தரேன்.
அந்த முட்டையை நீயே முழுங்கிட்டு போய் படுத்துரு போ. சாணி இல்லைன்னுமா சாணி ஓடி இருப்பதுக்க கீரையை கொண்டு மோரையில எரிஞ்சு போடுவேன்.
சம்பளம் நிறைய கேட்டுடக்கா. ஆஹா, நான் போறேன் செல்லம்மா.
ஏன் மொட்டை செல்லம், இதுகிட்டலாம் எப்படி பேசி முடிக்க? ஏன் அம்மா என்ன வரத்துக்கு வருது?
ஆமா, அவங்க காதுக்கு மருந்து ஊத்துனாவுனா நல்லா கேட்கும். ஆனா ஊத்தவே மாட்டாவ. மிந்தி கண்ணும் தெரியாது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல கண்ணில் மருந்து ஊத்திக்கிட்டு அலைதாவ.
ஆனால் பரவாயில்ல, இந்த வயசான காலத்தில் கண்ணில் பிரச்சனை, ஸ்பீக்கர் ரெண்டு அவிஞ்சிட்டு, ஆனாலும் இந்த கிழவி முட்டை பாலுன்னு ஏதாட்டும் ஏமாத்தினாலும் விற்கல. பரவாயில்ல, நல்ல உழைப்பாளி கிழவி தான் பொழுக்கு.
ஆமாட்டி, உழைச்சிதான் சம்பாதிக்கணும். களவாண்டா சம்பாதிப்பாவ? களவாண்டு சம்பாதிக்கிறதுக்கு தூக்கில தொங்கிடலாம். தூ.
ஏன் அப்பா கடைசி டைலாக்கு நமக்கெல்லாம் சுருண்டு குத்துது. ஏன் கிளடி, அதுக்கு நான் ஏன் பரம்பரை தொழிலை விட முடியுமா?
சரி சரி, சீக்கிரமா கீரையை ஆஞ்சி டப்பால போட்டு மூடு, காஞ்சிரும்.
ஓகே ஓகே, சோம்பேறி வழி எங்கே போனா?
அவ எங்கேயாட்டும் ஊர் சுத்த போவா. அவ கூடலாம் நீ சேர்ந்தினா அவளை மாதிரி ஆயிருவ. நீ நல்ல பிள்ளையா இரு.
ஆ உனக்கு உட்காந்து நல்ல வேலை செஞ்சு கிடக்கம்ல, உனக்கு நல்லா தான் இருக்கும். போ, நான் இதை கீரையை முடிச்சிட்டு போய் உறங்க போகிறேன்.
ஆ சரி சரி, கீரையை முடிச்சுட்டு உறங்கு.
நான் தூங்கி நாளாச்சு, நாளெல்லாம் பாலாச்சு, கொல்லாமல் என்னை கொன்று வதைக்கின்றது, முட்டைதான் என்னை போட்டு பிளக்கின்றது. நானு தான் என்னைக்கு வீட்டுக்கு போ போறேன், வாழ போறேன், பணமும் நிறைய சேர்க்க போறேன். பகலிரவும் பனிமழையும் பொழிகிறதே. லேசா லேசா கிழவி கூட வாழ்வது லேசா லேசா லேசா, வீட்டு வேலை செய்வது லேசா.
ஏய் அப்பா, இறையாத, போ போ, நீ வேலையை பாரு.
உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம். நீ மீண்டும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம். மொட்டை.
மூட்டை கிட்ட நான் பல்ல பார்த்து விடுவேன், ஓடு.